Hi, welcome to Yatrastarotreading. So இது ஒரு லவ் reading அண்ட் இந்த லவ் உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி. பட் நம்ம இந்த ரீடிங்குள்ளே போகிற மணிக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது private reading வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். Zero one one three nine nine four three zero seven three. ஏன்னா நிறைய பேர் வேறு தவறான நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுறீங்க. ஸ்கேம் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் நிறையா ஸ்கேமர்ஸ் இருக்காங்க. ஓகே, ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய லவ் பர்சன், நீங்கள் லவ் பண்ணுற அந்த ஒரு பர்சனை மைண்டில் நினச்சிக்கோங்க. அண்ட் இந்த பர்சன் நீங்கள் இன்னும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை நோ கான்டாக்ட், எது வேணா இருக்கலாம். பட் இந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் என்ன மாதிரியான அந்த ஒரு உணர்வு உறவு அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. பட் தெரியல, புரியல, குழப்பமாக இருக்குது. ஸோ ஏன்னா இந்த ஒரு பர்சன் எத்தனையோ பேர் உங்கள் லைஃப்பில் இருக்கலாம். பட் இந்த ஒரு பர்சன் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்காங்க. என்ன பண்ணாலும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் இந்த பர்சன் என் என்னோடய மைண்டுக்குள்ளே இருக்காங்க. உங்களை பற்றி நினைக்காத நாள் இல்லை, நினைக்காத தருணம் இல்லை அப்படின் போது வாய். ஸோ இந்த ஒரு பர்சனை நினச்சிக்கோங்க. அண்ட் அவங்களோடைய உங்களுடைய அந்த கனெக்ஷன் என்ன? First card, soulmate. Okay, so your soulmate is already with you in spirit. Believe this and they will manifest physically. So இவங்க உங்களுடைய சோல்மேட் அப்படின்ட்டு பார்க்க முடியுது. ஸோ இந்த பர்சன் உங்கள் கூட இப்போ இல்லை, பட் இவங்க உங்களுடைய சோல்மேட், உங்கள் சோலில் கலந்துட்டாங்க. இவங்களை இன்னும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, இன்னும் உங்கள் லைஃப்பில் இவங்க இருந்தால் லை என் லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணாலே இவங்க உங்கள் லைஃப்பில் வந்துடுவாங்க. ஓகே, உங்கள் ஸ்பிரிட்டில் இவங்க கலந்துட்டாங்க, பட் உங்களை ஃபிசிக்கலாக வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்க பற்றி நினைக்கணும். அதை நம்பிக்கையாக நீங்கள் நினைக்கணும். அவங்க வேணும்ன்ட்டு நீங்கள் பாசிட்டிவாக நம்புனீங்கன்னா போதும், அவங்க வந்துடுவாங்க அப்படின்றது தான் உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு soulmate connection. So next message பார்ப்போம். Beautiful. Look deep within your heart and you will feel my love. My love for you is as deep as the ocean. Okay, இது பியூட்டிஃபுல். இந்த பர்சனுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் எவ்வளோ டீப், அந்த ஒரு டீப் ஃபீலிங்ஸ் இருக்குது, அந்த ஒரு டீப் கனெக்ஷன் இருக்குது. சோல்மேட் சொன்னாலே டீப். அண்ட் இந்த பர்சன் உங்களை இன்னும் மறக்கலை, அவங்க இன்னும் மறக்கலை. அதனால தான் நீங்கள் எங்கே போனாலும் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போயிருந்தாலும் அவங்களே நீங்கள் மறந்துருந்தாலும் அவங்க நினப்பு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே, இந்த பர்சன் வந்து உங்களுக்குள்ளே என்ன ப்ராப்ளம் வேணாலும் இருக்கலாம், பட் இவங்க அவங்க மனசில் இருக்கிறது உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னா அவங்க ரொம்ப டீப்பாக ஃபீல் பண்ணுறவங்க. பட் அது எதுவுமே உங்களை டீப்பாக ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில விஷயம் அவங்க மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்காங்க. Secret admirer. Okay, someone has deeper feelings for you than they are letting on. இப்போ தான் நம்ம அதை பற்றி பேசணும். அவங்களுக்கு உங்கள் மேலே டீப் ஃபீலிங்ஸ் இருக்குது, டீப்பாக ஃபீல் பண்ணுறாங்க, பட் அதை அவங்க சொல்லாமலே வந்துட்டு இருக்கலாம். ஸோ இப்போது இந்த பர்சன் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் இருக்கலாம். சப் அப்படி இல்லை, இது ஒரு ஒன் சைட் க்ரஷ்ஷா அப்படின்னா சீக்ரெட் அட்மைரர். அவங்க உங்களை சீக்ரெட்டாக அட்மயர் பண்ணுறாங்க, உங்கள் க்ரஷ் உங்களை வந்துட்டு சீக்ரெட்டாக அட்மயர் பண்ணுறாங்க, பட் அது உங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறாங்க. ரொம்ப பயந்த ஒரு சுபாவமாக இருக்கலாம், கூச்ச சுபாவமாக இருக்கலாம், இல்லாட்டி தைரியம் பத்தலை அப்படின்னு மாதிரி ஒரு person, like confidence, self confidence இல்லை. Okay, next, the past is now behind you. Release it and embrace new possibilities. A new path is now available to you. Follow it with faith. Okay, so இந்த பர்சன் வந்துட்டு இன்னும் உங்கள் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே, ஏன் இன்னும் நீ இவங்களை நீங்கள் மறக்க முடியல அப்படின்னா, இந்த பர்சன் தான் எனக்கு எல்லாம், இந்த பர்சன் தான் என்னோடய லைஃப், இந்த பர்சன் தான் என்னுடைய ஃபார் எவர் பர்சன் அப்படின்ட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே உங்கள் ஹார்ட்குள்ளே நீங்கள் அப்படியே புதைச்சி வச்சுட்டீங்க. ஸோ யாரை நீங்கள் பார்த்தாலும் இந்த பர்சனை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பர்சன் உங்கள் கூட இல்லையா, இவங்க கூட நீங்கள் மைண்டை கம்யூனிகேட் பண்ணுறீங்க, மனசில் அவங்களை பற்றி நினச்சி ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ உங்கள் கைடு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில பேர் நம்ம லைஃப்பில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின் போது, நான் உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கேன், அது ரொம்ப அழகாக இருக்க போகுது, ஏன் நீ அதை பார்க்க மாட்டேன்னு கேட்குறாங்க உங்கள் கைட். பட் இந்த பர்சன் ஏன் உங்களால் மறக்க முடியல, ஏன் அவங்க மைண்டில் இருக்காங்கன்னா, நீங்கள் அவங்க கூடயே வந்துட்டு உங்கள் தனிப்பட்ட உலகத்தில் குடும்பம் நடத்திட்டு இருக்கீங்க, வா வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவா? ஸோ வேறு என்ன? So acceptance is the key to inner peace. At times we must accept things as they are. There is no point trying to change that which is beyond our control. அதே மெசேஜ் தான். ஓகே, அதே மெசேஜ் தான். நீங்கள் ஏ ஏற்றுக்கணும் ஒரு சில கட்டத்தை. அண்ட் உங்களில் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களோட எனர்ஜி ரொம்ப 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 டீப்பாக இருக்குது.
நீங்கள் இந்த பர்சன் தான் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட் எனர்ஜி வச்சுருக்கீங்க. இது ஒரு சில சமயத்தில் இது வந்து எவ்வளோ தான் ஒரு டீப்பான லவ், ஒரு ட்ரூ லவ்வாகவே இருந்தாலும் அந்த ஒரு டாக்ஸிசிட்டியை உங்கள் செல்ஃபுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க, உங்கள் சோலை நீங்கள் கஷ்டப்படுத்துகிறீங்க, உங்களோட லவ்வுக்கு புனிதத்தை கொடுக்குறீங்க, ஆனால் உங்களோட செல்ஃப் லவ்வுக்கு டாக்ஸிக் கொடுக்குறீங்க. ஓகே, ஸோ சில சமயத்தில் நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் புரிஞ்சிக்கணும். லவ் வந்து அட்டாச்மெண்ட் வைக்கிறதோட அட்டாச்மெண்ட் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் அதை அப்படியே விட்டு பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த லவ் இன்னும் அழகாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம acceptance is the key to inner peace அப்படின்ட்டு நம்ம அந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம். நீங்கள் ஒரு சில விஷயத்தை மனதார ஏற்றுக்கும் போது உங்களுக்கான அந்த ஒரு நிம்மதியும் அந்த ஒரு விடுதலையும் கிடைக்கும். மன மன மனம் ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான குட் ஹெல்த் வரும். ஓகே, ஸோ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு டாக்ஸிக் ஒரு ஒரு செயின் போட்டு வச்சுருக்கீங்க. ஸோ என்ன வேறு அ நியூ பிகினிங்ஸ். உங்கள் கைட் சொல்கிறது எல்லாமே இந்த ஒரு லவ் ஒரு beautiful love, but a new new adventure awaits. Embrace it and live your dream passionately. So இந்த பர்சன் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்தது ரொம்ப ஒரு நியூ பிகினிங்க்கு கொண்டு போகிறதுக்கு தான். பட் நீங்கள் இன்னும் அந்த பர்சனே நினச்சிட்டு இருக்கீங்க. Manifesting miracles. Your dream is soon to become reality. Trust your heart and continue to follow its guidance. Okay, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. சப்போஸ் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது இந்த பர்சனாகவே இருக்கட்டும், ஒரு நியூ பிகினிங் இந்த பர்சன் கூடவாகவே இருக்கட்டும், இந்த ஒரு விஷயத்தை தான், இந்த ஒரு லைஃப்பை தான், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின் போது இந்த பர்சன் கூட கண்டிப்பாக அந்த ஒரு நியூ பிகினிங் கிடைக்கும். Your dream is soon to become reality நடக்கும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறனால தான் இந்த ஒரு சில மிராக்கிள்ஸ் நடக்கலாம். Triple one numbers, angel numbers நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். ஏதாவது சின்ன சின்ன அறிகுறி, சடனாக இந்த பர்சனை நீங்கள் வந்துட்டு பார்த்துட்ருக்கீங்க, சடனாக அவங்க பேர் வந்து ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்க. அண்ட் ஏதாவது சந்தர்ப்பம் சூழ்நிலை இல்லாட்டி எதிர்பாராமல் அவங்கள நீங்கள் பார்க்குறீங்க, அவங்கள பற்றி யாராவது உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்களாவே வேணாம் ஒதுங்கி போனாலும் ஏதாவது ஒரு மெசேஜ் உங்ககிட்ட இவங்களை பற்றி வந்துகிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னு புரியலன்னா ஏற்கனவே நீங்கள் இந்த பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஏன் இந்த பர்சன் உங்கள் மைண்டில் இருக்காங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே இந்த இவங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, பட் சடனாக ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க. அண்ட் யூனிவர்ஸ் அதுக்கான ஒரு சில அறிகுறியை காமிக்குது. ஆனால் ஒரு சில பேருக்கு ஒரு ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட் எனர்ஜி இருக்குது. நம்ம பார்த்த மாதிரி நீங்கள் உங்கள் உங்களுடைய அந்த ஒரு கனவுல வாழ்ந்துட்டு இருக்கீங்க அவங்க கூட. அது அழகாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. பட் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா? சந்தோஷத்தையும் கொடுக்கும், கவலையும் கொடுக்கும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த லவ் ஒரு பியூட்டிஃபுல் லவ், பட் அதே சமயத்தில் உங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்குது, அதையும் நீங்கள் வாழணும். ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.